மீனா எடுக்கிறது தவறான முடிவு அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களா வந்து அருணுக்கு சீதாவை மேரேஜ் பண்ணி கொடுத்துடலாமா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க நாளைக்கு இப்படி இருக்காரு நாளைக்கு வந்து வேற மாதிரி மாறிட்டார் அப்படின்னா சொல்லவே முடியாது ஏன்னா கண்டிப்பா இவர் கல்யாணம் முடிச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன் சும்மாவே இருக்க மாட்டாரு முத்துட்டு போய் ஏதாவது ஒரு வம்புப்பாரு அல்லது அப்படின்னா எங்கேயாவது ஒரு சுச்சுவேஷன் வரும்போது முத்துக்கிட்ட சொல்லி சொல்லி காமிச்சிருவாரு உங்களுக்கு என்னடா தெரியும் எங்களுக்கு முன்னாடி கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயத்துல எங்கேயோ இடத்துல சொல்லி அப்படின்னா அது நிச்சயமா பெரிய பிரச்சனையா மாறிடும் அப்படின்றது நமக்கும் தெரியும் மீனாவுக்கும் தெரியும் பாப்போம் மீனா என்ன முடிவு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எப்படி சொல்ல ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா நம்ம அருண் மீனா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க எதை பத்தி அப்படின்னா இந்த ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு இல்லையா அந்த விஷயத்தை பத்தி தான் பேசிக்கிறாங்க அப்போ இவர் சார் தரப்புல இருந்து என்ன சொல்றாரு அப்படின்னா எங்களை வந்து எல்லாரும் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க ஒரு பக்கம் எங்க அம்மா வந்து எனக்கு வேற பொண்ணு பார்க்கணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்க அதே மாதிரி சீதாவுக்கு முத்து வேற மாப்பிள்ள பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவரும் முடிவெடுத்து ரொம்ப தீவிரமா தேடிக்கிட்டு இருக்காரு இப்படியா எல்லாரும் அவங்கவுங்க வேலை அவங்கவுங்க சுச்சுவேஷன் மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பட் எங்களோட நிலைமையை வந்து யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க நாங்க ரெண்டு பேரும் நான் நான் சீதா சீதா இருக்க இருக்க மாட்டேன் ரெண்டு பேருக்கும் சேரணும் அப்படின்றது மட்டும் தான் ஆசை அதுக்காக நாங்கள் என்ன பண்ண போறோம் மேரேஜ் பண்ணிக்க போறோம் நாங்க வந்து உடனே போய் அதை எக்ஸ்போஸ் பண்ண மாட்டோம் நாங்க வந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணினாலும் சீதா உங்க வீட்டில் தான் இருப்பான் நான் எங்க வீட்டில் தான் இருப்பேன் இப்போதைக்கு இது கரெக்டா ஸ்மூத்தா போகும் என்னைக்கு வந்து எங்க ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ ஒரு பிரச்சனை பெரிய பிரச்சனை ப்ரெஷர் ஆகுது நீங்க வந்து இவங்க தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வருதோ நான் அன்னைக்கு தான் அந்த விஷயத்தை சொல்லுவேன் அது வரைக்கும் வந்து சீதா அவ பாட்டுக்கு இருந்துட்டு போட்டும் நான் அவ பாட்டுக்கு நான் பாட்டுக்கு இருந்துட்டு போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு ஆக்சுவலி அருண் என்ன சொல்லுவாரு அப்படின்னா நாங்க இப்பதைக்கு கல்யாணம் பண்ணிக்கிறோம் ஸோ பண்ணிக்கிட்டாலுமே அடுத்து எங்களுக்கா எப்ப தோணுதோ அப்ப வந்து அதாவது முத்து அப்புறம் இவங்க அம்மா ரெண்டு பேரும் சம்மதிச்சதுக்கு அப்புறம் நாங்க வந்து எல்லாரும் தெரியாத மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு மீனாவும் வந்து யோசிக்க டைம் கொடுங்க நீங்க இப்ப சொல்றீங்க பட் எனக்கு டைம் வேணும் அப்படின்ற மாதிரி மீனா சொல்லிட்டாங்க இவர் கேட்டது மீனாவுக்கு என்ன செய்யறது தெரியல பாத்தீங்கன்னா கொஞ்சம் தான் இருக்காங்க இந்த மாதிரி நடக்கும் சொல்லி அவங்க எதிர்பார்க்கல அண்ட் அப்படியே கட் பண்ணிங்கன்னா நம்ம ரோஹிணி அண்ட் அவங்க ஃபேமிலி விஜயா பார்வதி அப்புறம் மனோஜ் இவங்க எல்லாரும் வந்து அந்த சாமியாரை பார்க்கறதுக்காக போகிறாங்க அந்த சாமியாரை போய் பார்த்தா விஜயாவுக்கு வந்து ஒரு ஆபத்து இருக்குது நீங்கள் வந்து எப்போ வேணா உங்களுக்கு என்ன வேணால் நடக்கலாம் எமன் வந்து கையரை வச்சுட்டு உங்கள் வீட்டு வாசல்லே காத்துக்கிட்டு இருக்கான் நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் போதும் எமன் அப்படியே தூக்கிட்டு போயிடுவான் இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு சக்தி உங்களை தடுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா அது ரோஹிணி தான் ரோஹிணியோட தாளிப்பாக்கியம் தான் அவங்களை தடுத்துக்கிட்டு இருக்குது அதனால மனோஜ் கையில் இருக்கிற தாயத்தை உடனே கழட்டி கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி மனோஜ் கையில இருந்த தாயத்தை கலட்ட வச்சு ரோகிணி நல்லா வரை உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது ஸோ ரோகிணி தான் அவங்களோட பாதுகாவலர் ரோகிணி வந்து நல்லா இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது ரோகிணிக்கு வந்து ஏதாவது ஒரு தப்பு நடந்தால் அது உங்களையும் பாதிக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல இப்போ விஜயாவுக்கு வந்து சின்ன டவுட் இருக்குது அது எப்படி ரோஹிணி இருந்தால் தான் நான் இருக்க முடியும் இது எங்கேயோ இடிக்குது ஒருவேளை காசு கொடுத்து சொல்ல சொல்லியிருப்பாலோ அப்படின்ற மாதிரி அவங்க அங்கேயே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அண்ட் அதே விஷயத்தை தான் வெளியே வந்து சொல்கிறாங்க பார்வதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இங்கே பார் விஜயா ரோகிணியை பத்திரமா பார்த்துக்கோ ஸோ இந்த பூசாரி வந்து யாரை மீட் பண்ணியெல்லாம் அவர் வந்து சொல்ல மாட்டார் அவரே ஒன்று கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணுறாரு அப்படின்னா ஸோ தெரிஞ்சு நடந்துக்கோ புரிஞ்சு நடந்தோம் அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்ல எனக்கு தான் சந்தேகமா இருக்கு பார்வதி அது எப்படி இவ்வளோ பேர் இருக்கிறாங்க இவங்க யாரையும் கூப்பிடாம என்னை மட்டும் கூப்பிட்டு வந்து குடி சொல்றாரு அப்படின்னா எனக்கே சந்தேகமா இருக்குது இது அவரா சொல்றாரா இல்லை யாரும் சொல்லி கொடுத்து சொல்றாங்களா அப்படின்ற சந்தேகம் எனக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல பார்வதி கொஞ்சம் ஷாக் ஆயிட்டாங்க ஒருவேளை வேளை உண்மையை கண்டுபிடிச்சி வாளோ அப்படின்ற மாதிரிலாம் அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஏன்னா பார்வதிக்கு நல்லாவே தெரியும் ஸோ என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றது பார்வதிக்கு ரொம்ப தெளிவாகவே தெரியும் ஸோ அதனால பார்வதி வந்து கொஞ்சம் ஷாக்கில் தான் இருக்காங்க அண்ட் மனோஜ் என்ன சொல்றாரு அப்படிலாம் அப்படின்னா இருக்காதுமா காசு கொடுத்து சொல்ற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி அங்கேயும் ரோகிணிக்கு ஆதரவா சொல்லிட்டாரு ரோஹிணியும் அதே இடத்துல ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க ரோஹிணிக்கு ரொம்ப சந்தோஷம் அவங்க என்ன பிளான் போட்டாங்களோ அது வந்து இப்ப வரைக்கும் பக்காவா நடந்துகிட்டு இருக்குது அண்ட் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா உண்மை தெரிய வரல ஆனால் எப்போவா இருந்தாலும் விஜயாவுக்கு நிச்சயமாக தெரிய வரும் இந்த பிளானுக்கு பின்னாடி ரோஹிணி தான் இருக்கிறா அப்படின்றது அவங்க ரொம்ப எளிமையாகவே கண்டுபிடிச்சிடுவாங்க ஏன்னா அவங்க எவ்வளோ பெரிய தில்லாலங்கடி அப்படின்றது நமக்கே நல்லா தெரியும் ஸோ அதனால் சீக்கிரமே அந்த விஷயத்தை கண்டுபிடிக்க தான் போகிறாங்க சரி இவங்க வெளியே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி போய் அந்த சாமியார்ட்ட ரொம்ப நன்றி இந்தாங்க க காசு அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது இது நல்ல விஷயமா நல்ல விஷயத்து பண்ணுறதுக்காக நான் வந்து காசெல்லாம் வாங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிடுறாரு அண்ட் அப்படியே கட் பண்ணிங்கன்னா மீனாவை கட்டுறாங்க மீனா வந்து கோயில் வாசல் வாசல்ல இருக்காங்க <laughs> அப்போ அருணோட அம்மா வந்து மீனா கிட்ட பேசுறாங்க என்னம்மா எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி பேசிட்டு சீதா மாதிரி ஒரு பொண்ணு தான் எனக்கு மருமகளாக வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன் பட் அது நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எங்களால் எந்த பிரச்சனையும் இருக்காது ஏன் அப்படின்னா நான் அருணுக்கு வந்து வேற பொண்ணு பார்க்குறேன் ஸோ நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போது நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவேன் அதனால இதுக்கப்புறம் என்னாலேயோ என் குடும்பத்தாலேயோ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல மீனாவுக்கு வந்து ஏற்கனவே காலையில் அருண்குமார் வந்து எங்கள் அம்மா இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல இப்போ அவங்களே என்ன பண்றாங்க அப்படின்னா வாயார யாரை சொல்லிட்டு போறாங்க நான் என் பையனுக்கு வேற பொண்ணு பார்க்க போறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல சோ இப்படியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமா அவங்க மைண்டை போட்டு குழப்பி ஒரு தவறான முடிவு எடுக்கப் போறாங்க அருணுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய தவறான முடிவு ஏன்னா இது வந்து என்னைக்கா இருந்தாலும் பிரச்சனையா மாறும் அப்படின்றத அவங்க யோசிக்கல ஆனா அதுக்கு பதிலாக அவங்க என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னா சீதா வந்து ஆசைப்பட்றா சீதா வந்து ஃபீல் பண்றா அவங்க அப்பா இருந்து இந்த விஷயத்த பண்ணுனா நிச்சயமா பண்ணி வச்சிருப்பாரு எங்க அப்பா கிட்ட வந்து எனக்கு இந்த பையனை தான் பிடிச்சிருக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாரு பட் நமக்கு அந்த மாதிரி யாரும் பண்ணி வைக்கல அப்படின்னு சொல்லி சீதா ஃபீல் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஒரு தவறான முடிவு எடுக்க தூரம் சொல்லி அதை கேட்காம அருண்குமாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறாங்க அப்போ தாங்க மீனா முத்து இவங்க ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனையே ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம் இவள் நாள் வந்ததெல்லாமே ஒரு சாதாரண பிரச்சனை ரெண்டு பேருக்கு இடையில் பிரச்சனை இருக்கும் சரியாயிடும் ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது ஆனால் இதுக்கப்புறம் வந்து நிஜமாவே பிரச்சனை டோட்டலாகவே மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாம் சரி இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் ஒருவேளை அருணை கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டா அருண் வந்து இப்போதைக்கு நமக்கு தெரியாது அவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு சொல்லி எதுவுமே நமக்கு தெரியாது ஏன்னா ஒரு நியூட்ரல் கேரக்டராக தான் காமிச்சிருக்காங்க அவர் வேலையை அவர் கரெக்டாக செய்வார் அப்படின்ற மாதிரி மட்டும்தான் காமிச்சிருக்காங்களே தவிர்த்து அவரோட உண்மையான குணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வரைக்கும் நமக்கு காட்டவே இல்லை முத்து விஷயத்துல விஷயங்களை வச்சு பார்க்கும்போது ஒரு செல்பிஷ் பழி வாங்கணும் ஒரு எண்ணம் இருக்கிற பட் இதெல்லாம் நடந்துச்சு கண்டிப்பா சீதா அந்த வீட்டில் ஒரு நாள் கூட இருக்க முடியாது பக்காவாக பிளான் போட்டு சீதா கல்யாணம் முடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோதாங்க சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும் ஸோ எது எப்படியோங்க இப்போ வரைக்கும் எபிசோட் நல்லா தான் போய்கிட்டு இருக்குது அண்ட் ரொம்ப ஸ்லோவாக போகுது அப்படின்றது தான் இங்கே பிரச்சனை ஏன்னா கதை வந்து அடுத்தடுத்து நகர்ந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் ஆனால் அதே இடத்துல அவங்க ஒரே இடத்துல தான் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்காங்க பார்ப்போம் இந்த பிரச்சனை வந்து எப்படி முடிவுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு சரி இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க அண்ட் அதே கோயிலுக்கு நம்ம முத்து வந்து நான் வரேன் நீ வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாரு மீனாவை அங்கே வெயிட் பண்ணுறாங்க அப்போ ஒரு மாப்பிள்ளையை கூட்டு வந்துட்டார் கையோடையே மாப்பிளை கூட்டி வந்துட்டாரு கார் கூட்டு வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா மீதா கிட்டே மீனா இங்கே பாரு மீனா இவரோட பேர் வந்து சதீஷ் சரியா இவங்க வந்து ஒரு ஏழு எட்டு கார் வச்சுருக்காங்க ஓனா டிராவல் வச்சுருக்காங்க அது போய் இவர் டிரைவர் அப்படின்ற மாதிரி சொல்ல அப்போது மீனா வந்து ஒரு நிமிஷம் கிட்ட தனியாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை கூப்பிட்டு போய் பேசுகிறாங்க என்னங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்க சீதா வந்து டிகிரி முடிச்சிருக்கா நீங்கள் இப்படி வந்து ஒரு டென்த்தோ ப்ளஸ் டோ படிச்சவங்கள கூட்டு வந்தீங்கன்னா எப்படிங்க இதெல்லாம் சரிப்பட்டு வருமா அப்படின்ற மாதிரி சொல்ல அப்போ முத்து இருந்துக்கிட்டு ஓ அப்போ அவரும் டிரைவர் நானும் டிரைவர் அப்படின்றது உனக்கு பிரச்சனை அப்படி தானே அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு இல்லைங்க நான் ட்ரைவர்னு சொல்லலை இப்போ சீதா வந்து ஒரு டிகிரி முடிச்சிருக்கா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு டிகிரி முடித்த பாப் மாப்பிள்ளையே பார்த்தீங்கன்னா தானே சரியாக இருக்கும் ஸோ நீங்கள் இப்போ டுவெல்த்து தான் அப்படின்னு சொல்கிறீங்க இது எப்படிங்க செட்டாக இருக்கும் இது எப்படிங்க சரியாக இருக்கும் ஸோ ரெண்டு பேருக்கு இடையில் பிரச்சனையாக வரும்ல அப்படின்ற மாதிரி சொல்ல முத்துவுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு ஸோ இந்த மாப்பிளம் வந்து உனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி கேட்டுட்டாரு மீனா வந்து அமைதியாக இருக்காங்க ஸோ நான் கூப்பிட்டு வந்து இந்த மாப்பிளம் உனக்கு பிடிக்கலை அப்படி என்ன எதிர்பார்க்குற சீதாவுக்கு நல்லா படிச்ச மாப்பிள்ளையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குற அவ்வளோதானே நீ கவலைப்படாத கண்டிப்பா அடுத்து நான் நல்லா படித்த மாப்பிள்ளையாக நான் ஒரு மாப்பிள்ளையை கொண்டு வரேன் அவர் வந்து சீதாவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொருத்தமான மாப்பிள்ள தான் இருப்பார் இவரும் பொருத்தமான ஒரு மாப்பிள்ள தான் அவங்களும் நல்ல வசதி ஏழு எட்டு கார் வச்சுருக்காங்க ஸோ ஆனால் இருந்தாலும் நீ படிப்பு ரீசன் நான் சொல்கிறேன் ஓகே நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அதுக்கப்புறம் பாரு சூப்பரான ஒரு பையனை கூப்பிட்டு வர்ற அப்படின்ற மாதிரி முத்து மறுபடியும் கிளம்பிட்டாரு சோ மீனாவுக்கு வந்து இதுதாங்க பெரிய ஷாக்கு ஒரு பக்கம் அவங்க அம்மா வந்து பிரஷர் பண்றது இன்னொரு பக்கம் இவர் வந்து இப்படி சொல்லிட்டு போறது இதெல்லாம் சேர்த்து வச்சு மீனா ஒரு தவறான முடிவெடுக்க போறாங்க அருண்குமாருக்கு சீதாவை ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்க போறாங்க அண்ட் அருண்குமார் இதுக்கப்புறம் முத்து கூட ரொம்ப ஓவரா மோதுவாரு சோ இது தெரியாம மீனா தப்பான முடிவு எடுக்கிறாங்க அருண்குமாருக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு ஓகே அதாவது அருண்குமார் சொன்ன மாதிரி ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அண்ட் அருண்குமார் இதுக்கப்புறம் மனுஷனாகவே இருக்க மாட்டார் முத்து எங்கே பார்த்தாலும் மீண்டும் அம்புள்ப்பார் அவர் என்ன இதுக்கப்புறம் என்ன ஒதுங்கி போவார் நினைக்கிறீங்க நிச்சயமா ஒதுங்கி போக மாட்டார் மீண்டும் வந்து முத்து கூட பிரச்சனை பண்ணுவாரு நீ எப்புறா அப்படி பண்ண போச்சு நீ எல்லாம் யாரா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சண்டைக்கு தான் நிற்பாரு தவிர்த்து ஓகே நம்ம இது வந்து நல்லபடியாக கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து ஓகே நம்ம முத்து கூட கொஞ்சம் சமரசமாக போவோம் அப்படின்னா கண்டிப்பாக போகமாட்டார் இது முழுக்க முழுக்க அருண்குமாரோட பக்கா பிளான் எந்த விஷயத்துல இப்போ அருண்குமார் வந்து இவ்வளோ தூரத்துக்கு இறங்கி வந்திருக்காரு அப்படின்னா ரீசெண்டாக நடந்த இவர்தான் பிடிச்சேன் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் போலி போலீஸ் கொண்டு போய் கடைசியில் அந்த அம்மா வந்து செயின் போட்டு முத்துவுக்கு முத்து தான் என்னை காப்பாற்றினார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடி சொன்னதில் ரொம்ப ட்ரிகரான அருண்குமார் தான் இப்போ இப்படி ஒரு முடிவெடுத்திருக்காரு இதுக்கப்புறம் முத்துவை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான முடிவெடுத்திருக்காரு ஸோ பார்ப்போம் இந்த விஷயம் வந்து எவ்வளோ தூரத்துக்கு போகுது எப்படி இது வந்து பிரச்சனையாக மாறுது அப்படின்றது இனி வர எப்போ சொல்ல தெரியும் ஆனால் ஒரு விஷயங்க முத்து இனி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இதுக்கப்புறம் அருண்குமார் விஷயத்துல முத்து சொல்றதை நம்ம மீனா கேட்க மாட்டாங்க மீனா மறந்து போய் ஒரு தவறான ஏன்னா ஏற்கனவே ஒரு தவறான விஷயம் பண்ணாங்க நம்ம சுருதிக்கு ரவிக்கும் கல்யாணம் பண்ணி அதுல முத்து கிடையா எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துச்சு அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும் சோ அதே மாதிரி மீண்டும் ஒரு விஷயத்த அவங்க பண்ண போறாங்க இதனால யார் குடும்பத்துக்கு இடையில் பிரச்சனை வருதோ இல்லையோ நம்ம முத்து மீனா கிடையில ஒரு பயங்கரமான பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்குது சோ பார்ப்போம் என்ன நடக்குது என்ன செய்ய போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம் இன்றைக்கி எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க அண்ட் நாலு எபிசோடில் பார்த்தீங்கன்னா அந்த பூசாரி சொன்ன மாதிரி நம்ம முத்து யம தர்ம வேஷம் போட்டுட்டு வீட்டுக்கு வர்றாரு ஏன் வர்றாரு எதுக்கு வர்றாருன்னு அதெல்லாம் காமிக்கலை அண்டு விஜயா உட்காந்துருக்காங்க விஜயா கிட்ட போய் உன்னோட உயிர் வேணும் அப்படின்ற மாதிரி அதாவது அந்த பூசாரி என்ன சொன்னாரோ அதே விஷயத்த நம்ம முத்து போய் சொல்கிற மாதிரி ஸோ இந்த காட்சிகள்லாம் இருக்குது இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக ரொம்ப மொக்கையாக தான் போயிட்டு இருக்குது இதுக்கப்புறமா கொஞ்சம் கதைக்குள்ளே போவாங்க அப்படின்னு பார்த்தா திருப்பி வேஷம் கட்டிட்டு நம்ம முத்து வந்திருக்காரு சோ அவர் என்ன செய்ய போறாரு அப்படின்னு சொல்லி தெரியல பொறுத்திருந்து பாப்போம் என்ன நடக்குது எப்படி இதுக்கப்புறம் எபிசோட் மூவ் ஆகுது அப்படின்றத தேங்க் யூ ஃபார் வாட்சிங் நிச்சயமா இதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன் இதை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க நம்ம சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண பாத்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க் ஃபார் வாட்சிங்